இங்கேருந்து Da Nang போகிறோம். இதே நீங்கள் ரோடு வழியாக போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13 மணி நேரம் ஆகும். இந்த பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொசு இருக்கு பாருங்க. சின்ன பஞ்சாயத்து போச்சு, சின்னதாக லைட்டாக ஒரு பஞ்சாயத்து. என்னோட அஜாக்கிரதையினால தொலைஞ்சு போச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பாத்ரூம், இங்கே பெட்டு, இங்கே ஃப்ரிட்ஜு, இங்கே ஹேங்கரு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிவி. எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த room? Ba Na Hills 30 kilometers. Okay சரி, அவருக்கு புரியல போகிறோம். சரி விட்டுருவோம். டிக்கெட் வாங்கிட்டோம் நம்ம. எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபா. இந்த 2700 ரூபாயில் என்னென்ன இன்க்ளூடுன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம்.
Namaste.
இந்தியானாலே நமஸ்தேன்னு முடிச்சிடுறேன். இந்தியாவில் பல லாங்குவேஜ் இருக்குது, பல மொழிகள் இருக்குது, பரிமாற்றங்கள் நிறைய இருக்குது. கம்ப்ளீட் மிஸ்ட்டுக்குள்ளே தான் போயிட்டு வெளியே வருது இது. ஐயோ பாருங்க, பக்கத்தில் இருக்கிற சுத்தமும் ஒன்றுமே தெரியல. பின்னாடி பாருங்க ஒன்றும் தெரியல, முன்னாடி ஒன்றும் தெரியல. கை வடிவில் இருக்கு இல்லைங்க. அதில் தான் அந்த golden bridge மேலே நின்றுட்டு இருக்கோம். உலகத்திலே லாங்கஸ்ட் நான் ஸ்டாப் கேபிள் காரு இந்த பானா ஹில்ஸில் தான் இருக்கு. இங்கே ஒரு கை, இங்கே ஒரு கை, ரெண்டுத்தையும் தாங்கி பிடிக்கிறது இந்த பானா ஹில்ஸை. தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே கோல்டு கலர்ல உங்களுக்கு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கை தனியாக கால் தனியாக கூட இருக்கு. குட் மார்னிங் மக்களே, welcome back to my channel Marvellous Destiny. காலையில் 5 மணி. மாஸ்டருக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு. நேராக இங்கேருந்து டொமஸ்டிக் டெர்மினல் போக போகிறோம். இன்டர்நேஷனல் கிடையாது, டொமஸ்டிக். Da Nang வந்து Vietnam தான் இருக்குது. ஓகேங்களா? காலையில் 7 ஃப்ளைட்டு ஆல்ரெடி செக்இன் பண்ணிட்டேன் ஆன்லைனில். ஸோ பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கோம் நம்ம இங்கேருந்து. இதெல்லாம் காலைல கேபில் வந்தோன்னு பார்க்குறீங்களா? கேப் பார்த்தா ஒரு 700 ரூபா 800 ரூபா பக்கம் தான் வந்துச்சு. டக்குன்னு கேப் எடுத்துட்டோம். இன்னும் குயிக்காக வந்துட்டோம், லைக் 30 மினிட்ஸ்லேயே வந்துட்டோம். சரி, அதான் கேப் எடுத்துட்டோம் நம்ம. ஸோ என்ன சொன்னாங்கன்னா, இப்போது கேட் செக்இன் அப்போ ஈக்கு போக சொன்னாங்க. ஈக்கு போய் ஏற சொல்லியிருக்காங்க நம்மள. ஓகேங்களா? ஆனால் காலையிலே எவ்வளோ கூட்டமாக இருங்க. டொமஸ்டிக் டெர்மினல் இருக்கிறதுக்கு செம்ம கூட்டமாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி போர்டிங் பாஸ் வச்சுருக்கோம், போகலாம் உள்ள, ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம செக்யூரிட்டி செக் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டு வந்து 7:25க்கு விவிட் ட்ராவல் ஏர்லைன்ஸ் சொல்லிட்டு Da Nang போகுது. ஸோ கேட் நம்பர் 16. இது பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் 14. போர்டிங் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. போயிட்டு எதாவது சாப்பிட்றோம் ஃபஸ்ட்டு. சாப்பிட்டுட்டே நம்ம பேசுவோம். ஓகேங்களா? என்ன பண்ணலாம் டனாங்கில், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்க போகிறோம் டனாங்கில். நாளை காலைல ஹொச்சிமின் சிட்டி, அதாவது இதில் இருக்கிற Vietnamல இருக்கிற செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி ஹோச்சிமின் சிட்டி தான் ஆஃப்டர் ஹனாய். இந்த அங்கே போக போகிறோம் நெக்ஸ்ட்டு. ஸோ ஒரே நாள் தான். ஸோ ஒரு கோகோனட் காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது நேற்று கோல்டாக சாப்பிட்டோம்ல, ஹாட்டாக சாப்பிட்றோம். Vietnamல காஃபி ஃபேமஸாக இருக்கும்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அருமையாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த எக் காஃபிலாம் உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பர். நேற்று இன்னும் குடிச்சா செமையாக இருந்துச்சு. இது கொஞ்சம் நல்லா கோல்டு ஹாட்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும் போல், பட் நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து Da Nang போகிறோம். ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 5 minutes, 1 hour 30 minutes தான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல. இதே நீங்கள் ரோடு வழியாக போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13 மணி நேரம் ஆகும். எவ்வளோ? 13 மணி நேரம், 14 மணி நேரம் ஆகும் ரோடு வழியாக போனீங்கன்னா. ஸோ அதனால தான் வந்து ஃப்ளைட் எடுத்தேன். நமக்கு இன்னொன்று அடுத்தது நானும் போகணும், அங்கே போனோம். ஸோ நமக்கு டைம் கிடையாது. ஃப்ளைட்டும் சீப்பாக இருந்துச்சு. அதான் கேட்டிங்கன்னா ஒரு 2500 ரூபா, 2800 ரூபா பக்கம் இருந்துச்சு இந்த ஃப்ளைட்டு. விவிட் ட்ராவல்ஸு. ஸோ இங்கே தான் நிற்கிது பாருங்கள். அதான் நம்ம ஃப்ளைட்டு நிற்கிது. ஸோ Da Nangல என்ன பண்ண போகிறோம்னா, பானா ஹில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு இடம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து ஐடியா இருந்தால் உங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்கும்னு. ஒரு கை மாதிரி தாங்கி வைக்கும். ஸோ அந்த இடத்துக்கு போக போகிறோம். எப்படி கவர் பண்ண போகிறோம்னா, முக்கியம் மோஸ்ட்டாக நம்ம கிராப் தான் எடுக்க போகிறோம். ஸோ கிராப் ப்ரைஸஸ் எல்லாமே கிராப் பைக் தான் எடுக்க போகிறோம். டக்கு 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 டக்குன்னு கவர் பண்ணுறதுக்கு. ஏன்னா நீங்கள் Da Nangலேருந்து அந்த மேலே இது போகிறதுக்கே ஒரு 20 கிலோமீட்டர் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. நம்ம ஹோட்டல்லேருந்து. ஹோட்டலும் புக் பண்ணிட்டேன். எவ்வளோ அங்கே வச்சோம் பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் நீங்கள் நம்ப முடியாத ப்ரைஸு. நான் இப்போ சொல்ல மாட்டேன், நேராக அங்கே போய் சொல்கிறேன். நான் காலையில் நமக்கு நாளைக்கு காலையில் 8 மணிக்கு ஃப்ளைட்டு. எங்கே பார்த்தீங்கன்னா ஹோச்சிமின் சிட்டிக்கு. ஸோ அங்கேருந்து தான் நமக்கு லாவோஸ்க்கு ஃப்ளைட் இருக்குது. ஓகேங்களா? லாவோஸ்க்கு சண்டே ஈவினிங் 4 o'clock flight. இது வந்து நாளைக்கு காலை 8 மணிக்கு ஃப்ளைட்டு. ஸோ கண்டினியூஸாக அடுத்த ஒரு சாட்டர்டே, இன்றைக்கி என்ன ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாளும் ஃப்ளைட்டில் பறக்க போகிறோம். லாஸ்ட்டாக தான் நான் போட் பண்ணுவோம். நாங்கள் லாஸ்ட்டாக போட் பண்ணுவோம். அதை ஒரு லாஸ்ட்டாக ஏறும், லாஸ்ட்டாக கடைசியாக லாஸ்ட்டாக தான் ஏறணும் நம்ம. இப்போ பாஸ்போர்ட் வச்சு வரதுக்குள்ள எல்லாருமே போயிட்டாங்க. நம்ம ஃப்ளைட் அங்கே நிற்கிது பாருங்க. விவிட் ட்ராவல்ஸ் ஏர்லைன்ஸ் பேர் டிஃப்ரெண்ட், விவிட் ட்ராவல் ஏர்லைன்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புது கம்பெனி, லான்ச் பண்ணி ஒரு 2-3 வருஷம் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஏர்பஸ் A321 நடத்துகிறாங்க இவங்க. ஸோ இந்த பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொசு இருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லாக ஈ முக்கியது கொசு. இங்கே இருக்குதான் இருக்குது ஃப்ளைட்டு. யாரோ வரணும் போல வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ நிறைய கொசு இருக்கு ஃபுல்லாக அப்படியே.
ரைட்டில் பார்த்து போகிறவங்க அப்படியே நடந்து வரோம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன பஞ்சாயத்து போச்சு, சின்னதாக லைட்டாக ஒரு பஞ்சாயத்து. ஆக்சுவலாக நான் 2 ஃபோன் வச்சுருப்பேன். இன்னொரு பழைய ஃபோன் ஒன்று வந்து அங்கே காஃபி டேரில் குடிச்சிட்டு இருக்கும்போதே அங்கே வச்சுட்டு வந்துட்டேன் ஆனால் இல்லை. ஸோ அதனால் அந்த ப்ராசஸ்க்கு அலைஞ்சு தெளிஞ்சிட்டு இருந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். பட் ஒன்றும் பண்ண முடியாது. என்னோடய அஜாக்கிரதையினால அந்த ஃபோன் தொலைஞ்சு போச்சு. அப்படி ஒன்றும் செய்ய முடியாது நம்ம. இப்போ என்னென்னா, இங்கேருந்து நம்ம Da Nang ஏர்போர்ட்லேருந்து சிட்டி சென்டர் போகணும். ஸோ அதுக்கு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி பார்ப்போம். அதனால் இன்றைக்கி செய்ய வேண்டிய பிளானே வந்து கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. நான் வாழ்க்கையில் இது மாதிரி ஆனதே கிடையாது. 2 ஃபோன் வச்சுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஃபோனை எப்படி வெளியே எடுத்தேனே தெரில. சரி பரவாயில்ல விடுங்க. சரி இந்த கஷ்டத்துலேயும் இந்த நாளை இந்த ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோம். ஓகேங்களா? எத்தனை தடைகள் வந்தாலும் எவ்வளோ விதிகள் வந்தாலும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோம். 70,000 கேட்டால் கிராபில் 80,000 ரூபாய் இருந்துச்சு. சிஸ்டர் ஹோட்டல் போயிடுவோம். நான் போயிட்டு லக்கேஜ் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்புறம் நம்ம கிளம்புவோம். ஓகேங்களா? So welcome to Da Nang. மறுபடியும் கிராபில் ஒரு பயணம். எப்படி நம்ம ஹோச்சிமின் எப்படி வந்து ஹனாயில் வந்து நம்ம கிராபில் பயணம் செஞ்சோமோ அதே மாதிரி டனாங்கில் கிராபில் பயணம் ஆரம்பிச்சிருக்கு. கான்டினென்டல் ஹோட்டல்னு சொல்லிட்டு டனாங்கில் இருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து இறங்கியிருக்கோம். ஸோ ரூம் வாங்கிட்டோம். ஆக்சுவலாக வேர்லி செக்இன் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கொடுத்துட்டாங்க நமக்கு. அங்கேயும் கொடுத்தா இங்கேயும் கொடுத்தா. ஆனால் இங்கே எந்த காசும் வாங்கலை. அதான் மேட்ரு. இந்த ரூமோட ரேட் எவ்வளோங்கிறது சொல்லிட்டு ரூமும் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நமக்கு வந்து 4வது மாடி போனோம். ஸோ வந்து இங்கே அப்படியே வந்து பாத்ரூமு, ஓப்பன் பாத்ரூம், இங்கே பெட்டு, இங்கே ஃப்ரிட்ஜு, இங்கே ஹேங்கரு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிவி. எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த ரூமு? 800 ரூபா. சத்தியமாக சொல்கிறேன், 800 ரூபா தான் இந்த ரூமோட விலை. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸு, கிட்டத்தட்ட ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது பாருங்கள். சத்தியமாக நானே எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம ஒரு நைட் தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஒரு நைட்டுக்கு வந்து என்னடா ஜென்ரலாக ஹாஸ்டலில் தங்குவேன், இப்போ எப்படி ரூமில் வந்து யோசிக்கிறீங்களா? ஹாஸ்டல் ரேட்டுக்கு ரூம் கிடைக்கும் போது நம்ம ஏன் ரூமில் தங்கக்கூடாது? புரியுதுங்களா? சாப்பிட்டேன், பிரச்சனை இல்லை. ஏசி இருக்கா? ஏசி போட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பானா ஹில்ஸுக்கு கிளம்புவோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 30 கிலோமீட்டர் வரும். ஓகேங்களா? வாங்க கிளம்பு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 2:30 ஆகுது. கரெக்டாக இப்போ இன்னொரு 1 ஹவர் ரீச் ஆகிடும் பானா ஹில்ஸ்க்கு. ஈவினிங் டைமில் போனால் அப்படியே சன்செட்டோட பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்னு. ஸோ கிராப் புக் பண்ணியிருக்கேன். யமகா எக்ஸிட்டர் வண்டி. Hello brother, Ba Na Hills.
Mana?
30 kilometers? How many kilometer? Okay. சரி, அவருக்கு புரியல போகிறோம். சரி விட்டுருவோம். அவங்களோட பியூட்டியே வியூ தனி தான். இதை பாருங்க, அப்படியே அந்த பிரிட்ஜு பாருங்க, அப்படியே டிராகன் பிரிட்ஜு மாதிரி இருக்கு. ஃபுல்லாக டிராகனோட வாய் போட்டு செம்மையா இருக்கு பிரிட்ஜு பார்க்கறதுக்கு. இந்த பிரிட்ஜு செம்மையா இருக்கு. வெறும் நைட்ல வந்தா இன்னும் சூப்பரா இருக்கும் போல. இங்க இருக்கிற வரை பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 கிலோமீட்டர் வரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போய் சேர்ந்துருவேன் நினைக்கிறேன். எவ்வளோ கேட்டீங்கன்னா ஒரு 400 ரூபா பக்கம் வந்துச்சு. Da Nang பார்த்தீங்கன்னா நல்லா வெல் டெவலப்டாக இருக்கு. இங்கே எல்லாருமே மோஸ்ட்டாக கிராப் தான் யூஸ் பண்ணுறாங்க. கிராப் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்துச்சுங்க பானா ஹில்ஸுக்கு. பின்னாடி பாருங்க எவ்வளோ ஃபாக் மூட்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஜென்டிங்கில் இந்த மாதிரி அந்த ஃபீல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ள கீழே கேட்டதுக்கு பார்க்க முடியாது அப்படி இப்படின்னாங்க. நம்ம மேலே போய் பார்த்துருவோம். நமக்கு வழியில் தூரம் வந்தாச்சு, என்ன இருக்கோ பார்ப்போம், அவ்வளோதான். தெரியுதோ தெரியலையோ, எவ்வளோ தெரியுதோ நம்ம பார்ப்போம். ஃபாக தானே தானே இருக்கும். சரி ஓடி பார்த்துருவோம் நம்ம. ஆனால் 3000 ரூபா கட்டணும் இதுக்கு. 3000 ரூபா இதுக்கு என்ட்ரி ஃபீஸு. இதை நம்ம கொண்டு வந்து விட்டாரு. அவரு அப்படியே வெயிட் பண்ணி திருப்பி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் கிராபில் என்ன ப்ரைஸ் பார்த்தீங்களோ அதே ப்ரைஸ்க்கு திருப்பி கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நீங்கள் 2 ரோப் கார் போகுது. எனக்கு சரி ஐடியா இல்லை எந்த ரோப் காரில் ஏறணும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டோம் நம்ம. எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபா. இந்த 2700 ரூபாயில் என்னென்ன இன்க்ளூடுன்னு பார்த்தீங்கன்னா, இது நைட்டு டின்னர். ஏன்னா 3 மணி ஸ்டார்ட் ஆனதால நைட் டின்னர் இன்க்ளூடடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கேபிள் காரு, அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே இன்க்ளூடட் இதில். ஸோ மேலே போட்டு போயிட்டு வரதுக்கு ரேப் காரு எல்லாமே இன்க்ளூடட் இதில். நல்ல ஆஃபர் தான். நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி கிராபில் வந்து டூ வீலர் ஏறிக்கிட்டீங்கன்னா செம்ம சீப்பாக முடிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் அதிகம் தான் இது. ஆனால் என்ன பண்ணுறது, மேலே அப்படி என்ன தான் இருக்குன்னு வாங்க பார்த்துருவோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக இது ஜென்டிங் மாதிரி ஒரு தீம் பார்க் தான் நினைக்கிறேன். எல்லாமே இவங்களே ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். If I'm not wrong. இது பார்த்தீங்கன்னா பேர் என்ன தெரியுமா? சன் வேர்ல்டு Ba Na Hills. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டனாங்லேருந்து ஒரு 30 நிமிஷம் நீங்கள் பயணிச்சிங்கனாலே போதும், இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடலாம் நீங்கள். அப்புறம் நாலு ரோப் கார் போகுது. இதுதான் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம டூர் கைடு கூட வந்தால் அங்கே நெல், இங்கே நில்லு, இப்படி ஒரு நட, அப்படி நட, இந்த டைமுக்கு வா, போகலாம். எல்லா நேரம் போனால் கஷ்டமாக இருக்கும். Cable car, thank you. Phone ஆக்சுவலாக கிடச்சிருச்சு. என்ன பிரச்சனை, அங்கே யாராலும் அங்கே கொண்டு போட முடியல. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. சரி முடிச்சிருவோம் இதை. நான் ப்ராமிஸ் பண்ணது என்றைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. India.
Thank you. Namaste.
வணக்கம்.
Your voucher and the banana here in Da Nang today.
Thank you.
இந்தியானாலே நமஸ்தேன்னு முடிச்சிடுறாங்க. இந்தியாவில் பல லாங்குவேஜ் இருக்குது, பல மொழிகள் இருக்குது, பரிமாற்றங்கள் நிறைய இருக்குன்றத வெளி மக்களுக்கு தெரிய மாட்டேது. நம்ம தான் புரிய வைக்கணும் சில நேரங்கள்ல. இந்தியானாலே ஹிந்தி நினைச்சிடுறாங்க, அப்படி கிடையாது. பல்வேறு லாங்குவேஜுகள் இங்கே இருக்குது, பல மக்கள் இங்கே வாழறோம், எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கும். திருப்பி வணக்கம் சொன்னோம் பார்த்தீங்களா? Hello, yeah, bye, thank you. நான் ஆரம்பிக்கலாமா? கீழே வந்து அப்படியே சலசலன்னு ரிவரு, மேலே இந்த ரோப் கார், அருமையான காட்சி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கம்ப்ளீட் மிஸ்ட்டு, மிஸ்ட்டுக்குள்ளே தான் போயிட்டு வெளியே வருது இது ரோப் காரு. நான் வர ஸ்வெட்டர்லாம் வேறு எடுத்துகிட்டு வரல. இதில் அந்த பக்கம் ரோப் கார், நிறைய ரோப் கார் இருக்குது பாருங்க. ஐயோ பாருங்க, பக்கத்தில் இருக்கிற சுத்தமும் ஒன்றுமே தெரியல. பின்னாடி பாருங்க ஒன்றும் தெரியல, முன்னாடி ஒன்றும் தெரியல. இப்போதான் கொஞ்சம் லைட்டாக தெரியுது. ஆனால் போகணும், இன்னும் எவ்வளோ தூரம் நான் போகணும்? கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் போயிட்டே இருக்கேன். இவ்வளோ பெரிய ரோப் கார் நான் பார்த்ததே கிடையாது. வா, இப்போதான் கிளியர் ஆச்சு. இதுக்கு முன்னாடி எனக்கு செம்ம ஃபாக் அங்கே இந்த மலைக்கு. செம்ம லாங்கஸ்ட் ரோப் காருங்க. இவ்வளோ லாங் நான் போனது ரோப் காரு. நம்ம ஜென்டிங்கில் போனது கூட, Malaysia வில் போனது கூட இவ்வளோ ஒரு பெரிய ரோப் காரு லாங்கஸ்ட் லாங் இல்லை. SINGAPORE ல போனது கூட லாங் லாங் இல்லை. ஆனால் இது ரொம்ப லாங்காக இருக்குது. இதில் ஒரு 10 நிமிஷமாக போயிட்டு இருக்கோம் நம்ம. ஒரு 15 நிமிஷம், 15 நிமிஷம் நான் வந்து ரோப் காரில் வந்துட்டு அப்புறம் தான் இறங்கினேன். இப்போ செம்மையாக த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அப்படியே ஒரு ஒரு வாட்டி மிஸ்டுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போதும் ஒரு மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஆடுது அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடுதா பாருங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்றும் தெரியல. அந்த கை ஷேப்ல ஒரு இதுக்கு மேலே, அது இங்கே தான் மேலே இருக்கு ஓகேங்களா. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். சில கரெக்டாக அந்த கை வடிவில் இருக்கு இல்லைங்க, அதில் தான் அந்த golden bridge மேலே நின்றுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1919 ஃப்ரெஞ்சு காலனியாக இருக்கும்போது இந்த இடத்த வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. 2013 தான் இந்த கேபிள் காரில் அமைச்சு, அதாவது உலகத்திலே லாங்கஸ்ட் நான் ஸ்டாப் கேபிள் காரு இந்த பானா ஹில்ஸில் தான் இருக்குது. எங்கள் Ba Na Hills எங்கே இருக்குது? Vietnam இல் இருக்குது. Vietnam இல் இருக்கிற Da Nang ப்ராவின்சஸில் தான் இந்த Ba Na Hills இருக்குது. சரியா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர், 20க்கு 20 25 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த பானா ஹில்ஸில் வந்து பெஸ்ட் ரீச் பண்ணிடலாம். அங்கேருந்து நீங்கள் கேபிள் கார் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து மேலே ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்போ அற்புதமான இந்த பானா ஹில்ஸில் பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கை, இங்கே ஒரு கை, ரெண்டுத்தையும் தாங்கி பிடிக்கிறது இந்த பானா ஹில்ஸை. இந்த கை பிரிட்ஜ்.
இந்த golden bridge தான் ஃபுல்லாக. இங்கே பேருக்கு மாத்திரம் golden bridge கிடையாது. இங்கே இருக்கிற இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே கோல்டு கலரில் உங்களுக்கு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்படி யோசிச்சு இருப்பாங்க பாருங்களேன் இந்த ஆர்கிடெக்சர் எல்லாருமே. ஒரு ரெண்டு கை வடிவில் எப்படி வேணால் பிரிட்ஜ் கட்டியிருக்கலாம், ஆனால் இப்படி ஏன் கட்டணும்? ஸோ அதான் மேன்மேடோட டிஃப்ரெண்டான ஸ்ட்ரக்சர். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு கை வடிவில் கல் வடிவில் இருக்குது. கீழே வந்து எவ்வளோ பேஸ் அமைச்சாங்க தெரியல. கீழே பாருங்க, நல்ல ஒரு பேஸ் அமைச்சு ரெண்டு பிரிட்ஜை அங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் கொண்டு வர மாதிரி செம்மையாக அமைச்சிருக்காங்க. நீங்கள் வரதா இருந்தால் கொஞ்சம் காலை நேரத்தில் வாங்க, அப்போ தான் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு காலை நேரத்தில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்குது. இன்னும் அங்கே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் மாதிரிலாம் இருக்குது, ஃப்ளவர் கார்டன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா ஒரு மன நிறைவோடு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தாராளமாக இங்கேருந்து நீங்கள் போகலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்து என்ன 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 இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. அந்த golden bridge மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு கை தனியாக கால் தனியாக கூட இருக்குது. நான் என்ன கை தனியாக கால் தனியாக ஸ்டாச்சுஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கூட ரோப் கார் போகுது ஆக்சுவலாக. இதுக்கு மேலே என்ன இருக்குன்னு தெரியல. ஃப்ளவர் கார்டன், வைன் கிளியர் அப்படின்னு நடந்து போவோம்ல, எப்போ நடந்து ஏன்ஷியன்ட் ஹவுஸு, டாய்லெட்டு எல்லாமே அப்படியே சும்மா அப்படி பச்சை பசையில் க்ரீனரியாக அப்படியே சும்மா சக தக தகன்னு மின்னுது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான காற்று, ஃப்ரெஷ்ஷான சுவாசம் கிடைக்கிறது செம்மையாக இருக்குது.